அது சீட்டு அடித்து காய சீட்டை அடிச்சு போட்டால் போதும், அவங்க காய வச்சு எடுத்து தருவாங்க.
ம்.
கேரளாவில் தான் மலை பக்கத்து பக்கத்தில் வேலை பார்த்தேன்.
இங்கே எந்த ஊர்?
காரியாபட்டி தோப்பூர்.
காரியாபட்டி தோப்பூர். பிள்ளைங்கள்லாம் இருக்கா உங்களுக்கு?
ஒரே பையன்.
ஆ.
அவன் தவக்கிறப்ப வீட்டை விட்டு வெளியே வந்தவன்.
ஆ.
இப்போ இந்த ஒரு திருமங்கலத்தில் தான் கல்யாணம் முடிச்சிருக்கான். அவனுக்கு நாலு பிள்ளைகள்.
ம்.
அவன் எப்படி இருப்பான்னு எனக்கு தெரியாது, நான் எப்படி இருப்பேன்னு அவனுக்கு தெரியாது. தவக்கிறப்ப வந்தால் எப்படி தெரியும்?
வீட்டுக்காரம்மாலாம் இருக்காங்களா?
ஆ, அவங்க இருக்காங்க, அண்ணன் இருக்கா அப்படி, தம்பி இருக்கா அப்படி, அம்மா அப்பா எல்லாம் இறந்துட்டாங்க, அத்தை எல்லாம் இருக்காங்க.
ஆ. ம்.
நான் கேரளா போனேன். கேரளாவில் போய் மூணு கல்யாணம் முடித்தேன்
மூணு கல்யாணம் முடிச்சிங்களா?
கேரளாவில்.
ஆ.
உடனே எங்கள் அண்ணனை ஃபோன் பண்ணுவேன், அவள் சரியில்லைன்னா என்னண்ணே ஒன்றும் சரியில்லை அப்படின்னா, உனக்கு இஷ்டம், நீ நல்லா இருக்கணும்னு இஷ்டப்பட்டா என்ன வேணாலும் செஞ்சுக்கோ அப்படின்னுவாரு.
ம்.
அதோடு சரி, உடனே காசை கொடுத்து சேர்த்து விட்டுட்டு உடனே அடுத்த முடிப்பேன். மூணுமே வந்து முஸ்லீம் பொண்ணு தான்.
ஒரு நபர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் கூட பண்ணலை, ஒரு காசும் ஒரு மெசேஜும் போட்டு விட்டாங்க. அதில் என்னான்னு கேட்டிங்கன்னா, அவங்க வேலை பார்க்குற இடத்துல வந்து பல கஷ்டங்கள் பல பிரச்சனைங்க அதிகமாகி வேலை போகிற நிலமையில அவங்க ஆளாயிருக்காங்க. அப்போ வந்து தட்சிணாமூர்த்திகிட்ட போய் வேண்டியிருக்காங்க. தட்சிணாமூர்த்திகிட்ட இந்த வேலை எனக்கு நிரந்தரமாக நிலச்சி நிலச்சா அதில் வர்ற சம்பளத்தில் ஒரு தொகையை என்னை என்னை சுற்றி உள்ள கஷ்டப்படுபவங்களுக்கு நான் உதவி செய்கிறேன், ஏழை எளியோர்கள் கஷ்டப்படுபவங்களுக்கு என்னால் முடிஞ்ச உதவிகளை பண்ணுறேன்னு சொல்லி அந்த மெசேஜில் போட்டிருக்கு. இந்த காசை வந்து உங்களால் முடிஞ்ச ஏழை எளியோர்களுக்கு இதை வந்து நல்லது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க. ஆகையினால் அந்த ஒரு ஐயா, ஒரு பெரியவரை நம்ம சந்தித்தோம். அவர் வந்து ரொம்ப கொடூரமாக ரொம்ப கஷ்டமாக அழுக்கு துணியோட ரொம்ப துர்நாற்றத்தோடு உட்காந்துருந்தார். அவங்க அனுப்பின பணத்தில் அவர் வந்து க்ளீன் பண்ணி அவருக்கு சாப்பாடு போட்டு ஆசிரமத்தில் சேர்க்கலாம்னு சொல்லி ரெடி பண்ணியாச்சு. நம்ம ஒரு வேலை செஞ்சாத்தான் காற்று மழையை அடிச்சு ஊற்றுது, ஒரு வேலை பண்ண முடியுதா பாருங்க. மழை, பயங்கரமான மழை. காலையிலேருந்து எப்போ பார்த்தாலும் இந்த அவர் வந்து இளநீ கிடக்காரு. நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்காப்புல இளநீ வியாபாரம் பார்ப்பார். அவர் நேற்று சொல்லி வச்சுருந்தேன், இந்த மாதிரி சொல்கிறாங்கண்ணே நாளைக்கு போகணும்னே அப்படின்னு சொல்லி. காலையில் பார்த்தீங்கன்னா வெள்ளனத்தில் ஒரு நாலு மணி அஞ்சு மணிக்கெலாம் தொழிலுக்கு போகிறவர் தேங்காய் எடுத்துகிட்டு வியாபாரத்துக்கு போயிட்டார். இவரும் காணோம். என் பக்கத்தில் ஒரு நண்பர் வந்து இருப்பாப்புல. அந்த நண்பர் வந்து திடீர்னு மேலூரை பக்கம் போகிறேன்னு சொல்லி மேலூரை பக்கம் போயிட்டார். அவரும் கிடைக்கல. காலையிலேருந்து அதுக்கப்புறம் ரெண்டு ஹேர் கட்டிங்காரங்களை தேடி பார்த்தேன். ரெகுலராக வெட்டுவேன் நான் ஒரு ஆள்கிட்ட. திடீர்னு அவரும் வரலைன்ட்டார். இன்னொரு ஆள்கிட்ட போய் கேட்டேன், அண்ணே இந்த மாதிரி ஹேர் கட் பண்ணணும்னே அப்படின்னு சொல்லும் பொழுது, வெளியிலலாம் நாங்கள் வரமாட்டோம் தம்பி அப்படின்ட்டு அவரும் சொல்லிட்டார். என்னடா அப்படி பண்ணுறாரே அப்படின்னு சொல்லிட்டு, சரி நம்ம காசு அனுப்பிட்டாங்க, வேகமாக போய் அந்த டூ ப்ரெஷ்ஷு, ட்ரெஸ்ஸு, அந்த பல் விளக்குறது, சோ சோப்பு, ஷாம்பு, இந்த கோல்கேட்டு இதெல்லாம் வாங்க போவோம்னு சொல்லி வாங்கி ரெடியாக வச்சுருந்தேன், கை க்ளோஸ் எல்லாமே. அதுக்கப்புறம் இவரை இளநீ மார்க்கெட்டில் போய் மாட்டுத்தாவணியில் போய் தேடி பார்த்தேன், ஆளை காணோம். அதுக்கப்புறம் அங்கே கேட்டேன், அவர் அந்த ஏரியாவில் இருப்பார், இந்த ஏரியாவில் போய் இருப்பார் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. சரி நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வைப்போம், அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி கரெக்டாக மூணு மணி ஆகிப்போச்சு. மூணு மணி ஆகும் பொழுது சரி வாங்கண்ணே அப்படின்னு சொல்லி இவரை கூட்டிகிட்டு போனோம். பார்த்தா அவர் இருந்தார் ஐயா. சரி இவர்கிட்ட கேட்டோம், ஐயா அந்த மாதிரி உங்களை ரெடி பண்ணி ஆசிரமத்தில் சேர்க்குறோம்ங்க வாங்கய்யா அப்படின்னு சொல்லும்பொழுது, சரிப்பா நல்லதுப்பா அப்படின்னு சொல்லி இவரும் வர ஆரம்பிச்சிட்டாரு. இவரை வந்து தண்ணி பிடிச்சி குளிக்க வைக்கும் பொழுது மூன்றரை நாலு மணி இருக்கும். இவரை எப்போ குளிக்க வச்சோமோ அப்போயே சரியான மழை ஆரம்பிச்சிருச்சு. மழை ஆரம்பிச்சும் பொழுது அந்த மழையை கடந்து இவரை ரெடி பண்ணி இவருக்கு சாப்பாடு வந்து சாப்பிடுங்கய்யா அப்படின்னு சொன்னோம். நான் வந்து தூங்கும் பொழுதே சாப்பிடுவேன், சாப்பிட்ட சோறுக்கு நான் தூங்கிடுவேன் அப்படின்னு இந்த ஐயா சொன்னாப்புல. சரி சரிங்கய்யா உங்களுடைய விருப்பந்தாங்கய்யா அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து சாப்பாடை கையில் வாங்கி கொடுத்துட்டு, அதுக்குள்ளேயும் சரியான மழை நைட் ஆகிப்போச்சு. நைட் ஆகிப்போச்சுன்னு சொன்னால் அப்படியே என்ன பண்ணுறதுன்ட்டு சரி ஒரு ஒருத்தவங்க சொன்னாங்க. அவங்க ச சொன்னதை வந்து டேட்டில் இந்த ஆர்ட்ஸுக்கிட்ட ஏன் எடுக்கிறோம்னு சொன்னால் அந்த ஆர்ட்ஸை வந்து இடிக்க சொல்லி கோர்ட்டு உத்தரவு கொடுத்துருக்காங்க. சரி நீங்கள் சொன்னதை நான் க கரெக்டாக செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லி எங்கள் மாப்பிள்ளை சொன்னார். அதனால் ஆசிரமத்தில் சேர்த்தாச்சு, ஐயாவுக்கு துண்டும் புத்தியாச்சு. சரி நன்றி. இது பூராமே நிலையில் ஒரு ஆள் வேலைக்கு போகிற நிலையில் பெரிய பிரச்சனையில் இருந்திருக்காரு. அந்த வேலையில் வந்து அவங்கள நிறையா டார்ச்சர் பண்ணியிருக்காங்க, வேலை பார்க்க விடாமல் ரொம்ப கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அவர் வந்து சுவா சுவாமி தட்சிணாமூர்த்திகிட்ட போய் வேண்டியிருக்காரு. வேண்டி அந்த கடவுளை வந்து கும்பிட்டுருக்கிறாரு. கும்பிட்டு இந்த மாதிரி எனக்கு வந்து இந்த வேலை நிலையாக இருந்துச்சுன்னு சொன்னால் நான் சம்பாதிக்கிற பணத்தில் சிறு அளவு எடுத்து வச்சு என் எனக்கு என் என் பக்கத்தில் சுற்றி இருக்கிற கஷ்டப்படுறவங்களுக்கு நான் செலவழிக்கிறேன்னு சொல்லி செலவு பண்ணார். அவர் கொடுத்த காசில் தான் நம்ம இவரை வந்து சாப்பிட விட்டு ட்ரெஸ் மாற்றி குளிக்க விட்டு அவரை கொண்டு வந்து இந்த ஆசிரமத்தில் சேர்த்துருக்கோம். இந்த இந்த இது பூராமே அவருக்கு தான் சேரும். அவர் பேர் ஊர் எதுவுமே தெரியப்படுத்தலை. நன்றி நண்பா, நீங்கள் சொன்னதை நான் பண்ணிட்டேன். நன்றி. சரியான மழை நண்பா, நன்றி.